தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். இயக்குனர் பாரதிராஜா அவர்கள் கேப்டனின் அற்புத நிகழ்வுகளை பல கூறியுள்ளார்கள். அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். கேப்டன் விஜயகாந்த் என்ற ஒரு மனிதனின் கருப்பு இதயம் கொண்ட ஒரு மனிதனுக்குள் வெள்ளை இதயம் உள்ளது. அது எப்படி என்றால், உதவுற குணத்தை நான் பல இடத்துல பார்த்துருக்கிறேன். அவர் கூட நான் ஒரு படம் தான் பண்ணியிருக்கிறேன். ஆனால் அவர் கூட ஏன் நிறைய படங்கள் பண்ணலைன்னு நான் அன்னைக்கு வருத்தப்பட்டிருக்கேன். காரணம், அப்படி ஒரு குண அதிசயங்கள். இப்போ எத்தனையோ நடிகர்களை நான் அறிமுகப்படுத்தியிருக்கிறேன். எவ்வளோ டாப்பில் இருக்கிறாங்க. அவங்க எல்லாம் இந்த உதவிகள் செய்தது கிடையாது. ஆனால் அந்த கருப்பு இதயத்துக்குள்ளே ஒரு வெள்ளை இதயம் இருக்குன்னு கண்டுபிடிச்ச உடனே தான் இவரை வச்சு நம்ம நிறைய படம் பண்ணியிருக்கலாமே, இப்படி ஒரு நல்ல ஒரு மனிதனை நம்ம விட்டு விட்டோமே என்று தான் ஒரு படம் பண்ணார். அதுக்கு பிறகு திரும்ப பண்ணலை. ஏன்னா இவரை பொறுத்த வரைக்குமே கதை எல்லாமே கரெக்டாக கொண்டு வருவார். கேப்டனுக்குன்னு அந்த கதையை ஒரு நட்புக்காக நல்லா நடித்து கொடுத்தாரு நமது கேப்டன் விஜயகாந்த். தமிழ் செல்வம் பல இடங்களில் பல உதவிகள் செய்திருக்கிறார். இவருக்கு நம்ம ஒரு படம் பண்ணலை என்று மனம் உறுத்தி கொண்டே இருந்தது. கடைசி காலகட்டத்தில் இப்படி ஒரு நல்ல ஒரு மனிதனை நாம் இழந்து விட்டோம் என்று அவருக்கு ஒரு மனசுக்குள்ளே ஒரு வைத்தறிச்சலாக இருந்தாலும் அவர் சில விஷயத்தை வெளிப்படுத்தியுள்ளார். ஒரு விஷயம் என்னென்னா, விஜயகாந்த் சாரை வந்து அவர் மாதிரி ஒரு மனிதனை பார்க்க முடியாது. அப்படி ஒரு நல்ல குணம். அவர் கூட நான் படம் பண்ணும்போதும் சரி, நிறைய பேருக்கு உதவி திட்டங்கள், சாப்பாடு விஷயத்தில் அவர் வந்து தான் சினிமா துறையிலே பல நிகழ்வுகளை நல்லாக நடத்தி கொடுத்தவர் தான் கேப்டன் விஜயகாந்த். அவரை பற்றி நான் பேசுவதற்கு ரொம்ப பெருமையாக தான் இருக்கிறது. அவர் செய்யாத விஷயங்களே கிடையாது. அப்படி பண்ணியிருக்காரு. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் கரெக்டாக கட்ஸோடு பேசி அந்த திறமையை கரெக்டாக முடித்து விடுவார். ஒரு திறமை வாய்ந்த ஒரு நல்ல நடிகனும், திறமை வாய்ந்த ஒரு நல்ல மனிதனும், ஒரு நல்ல குணம் படித்தவனும், ஒரு கருப்பு இதயத்தில் ஒரு வெள்ளை மனம் கொண்ட ஒரு வெள்ளை பூக்கள் போன்ற ஒரு அழகு கொண்ட கேப்டன் விஜயகாந்த் என்று கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பற்றி சிறப்பு புகழாற்றம் இயக்குனர் இமயம் பாரதிராஜா அவர்கள் பல விஷயத்தை கூறியுள்ளார்கள். நாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் புகழை என்றுமே நாம் பாடிக்கொண்டிருப்போம். கேப்டன் புகழ் ஓங்குக.